அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சப்ஜெக்டு முஸ்லீம்கள் உலக அளவிலேயே சிறந்தவர்கள் என்ற ஒரு தலைப்பின் கீழே நம்ம பேச இருக்கிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், அனைவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சேவைகளை சாலிஹான அமலாக கபூல் செய்து நம்ம அனைவர்களையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லல் கோம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நாம் இன்றுக்கு ஒரு விசித்திரமான, ஒரு அற்புதமான, ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பின் கீழே பேச இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோருடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. எல்லோரும் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அனைவருடைய அனைத்து தேவைகளையும் வியாபாரங்களில், வீடுகளில், மனை மக்களை அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலங்களாக, இம்மை மறுமை வெற்றி வரக்கூடிய அனைத்து நிலையிலேயும் சிறப்புக்குரியவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி புரிவானாக. நம்முடைய எல்லா நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி ஆரோக்கியத்தை தந்து அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, தக்குவாதாரிகளாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி புரிவானாக. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, முஸ்லீம்கள் உலக அளவிலேயே சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமூகத்தில் சிறந்த சமுதாயமாக நம்ம இறக்கியிருக்கிறோம். சமுதாய நல்லதை ஏவக்கூடியவர்களாகவும் தீயதை தடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியதன் காரணமாக நம்மளை சிறந்த சமுதாயத்தினராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களே சிறந்தவர்களாக நம்ம ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனித உலகத்திலேயே சிறந்த சமுதாயம். தஅமுரூன பில் மஅரூஃப், நல்லதை ஏவுகின்றோம். வ துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொன்றோம், தீயதை தடுக்கிறோம் என்பதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த உம்மத்தாக நம்ம உலகத்திலேயே ஆக்கியிருக்கிறார். ஏன்னு சொன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கூட நம்ம என்ன செய்வோம், நாம் ஒரு உம்மத்தாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தாக நான் ஆக முடியாதா என்று துவா செய்யக்கூடிய சம்பவம் நம்மெல்லாம் அறிவோம். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இறுதி கட்டத்திலே கியாமத்தான் நெருங்கக்கூடிய அந்த நேரத்திலே ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து உம்மத்தை முகமதியா முஸ்லீமாக ஈமான் கொண்டு அவங்க இந்த உலகத்தை விட்டு இறந்து விடுவாங்க என்று நாம் எல்லாம் ஹதீஸில் நாம் எல்லாம் அறிவோம். ஏராளமான நிகழ்வுகள் நம்முடைய அந்த முன்னோர்கள் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறங்கியிருக்கிறான். ஜபூர் வேதம், இஞ்சில் வேதம், தௌராத் வேதம், இந்த வேதத்தை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வேதத்தை இறக்கப்பட்ட பொழுது அவங்க அல்லாஹ் இடத்துல ஈமான் கொள்வாங்க. ஆனால் நபிமார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லிவிட்டாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உம்மத்தை முகமதியாக கொண்டு ஆசைப்பட்டாங்க. அப்படிப்பட்ட நபிமார்கள் உணர்ந்து விட்டாங்க. ஆனால் இந்த குழப்பங்கள், இது இஸ்லாத்தினுடைய ஐரோப்பியா உலக அளவிலே இந்த சண்டைவதற்கு காரணமே என்னன்னு சொன்னால், குர்ஆன் ஷரீஃப் இறங்கப்பட்டதன் காரணமாக, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதராக இறக்கப்பட்டதன் காரணமாக இவங்க ஈமான் கொள்ளாமல் மற்ற ஏனைய அந்த யகூதிகள் நசராக்கள் ஈமான் கொள்ளாமல் பைத்துல் முகத்தஸுடைய அந்த பிரச்சனையை வச்சு சண்டை போட்டு ஈமான் கொள்ளாதனால தான் இவ்வளோ பிரச்சனை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம சமுதாயத்தை குர்ஆன் இறங்க உடனேயே குர்ஆனை ஈமான் கொண்டால் பிரச்சனை இல்லை, சாந்தி சமாதானம் உலகத்தில் நிகழும். ஆனால் அந்த சாந்தி சமாதானத்தை அவங்க ஈமான் கொள்ளாமல் இவ்வளவுக்கும் சண்டைக்கு காரணமே அவங்க ஈமான் கொள்ளாமல் அவங்க மறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே, இதுதான் இவ்வளவு குழப்பத்துக்கு காரணம். அவங்கெல்லாம் நபிமார்கள் அறிந்து கொண்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்லிவிட்டாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆசைப்பட்டாங்க உம்மத்தாக நான் ஆக வேண்டும் என்று. ஆனால் அது உம்மத்து யகூதி நசராக்கள் இன்றும் அதை குர்ஆனை ஈமான் கொள்ளாமல் அவங்க என்ன செய்கிறாங்க, சிறுக்கு செய்து கொண்டு வழிபட்டு கொண்டு குழப்பம் செய்து கொண்டு ஐரோப்பியா இருந்தாலும் இவ்வளவு பிரச்சனை காரணமே ஈமான் கொள்ளாதனால அந்த சத்தியம் எப்போது வெளிவருமோ நிச்சயமாக ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த உண்மையை கொண்டு வந்து உலகம் முழுவதும் முஸ்லீம் ஆகக்கூடிய அந்த ஈமானை உறுதிமிக்க ஈமானை ஆகக்கூடிய அந்த நிலைமையை பார்த்து சாந்தி சமாதானத்தை நம்ம பார்க்கத்தான் போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட அழகான ஒரு முஸ்லீம்கள் உலக அளவிலேயே சிறந்தவர்களுக்கு காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல சிறப்புகளை நமக்கு சொல்லித் தருகின்றார். முதலாவதாக சிறந்ததற்கு நம்ம காரணமே முஸ்லீம்கள் ஏன் சிறந்தவர்கள்? அவங்க சிறிய அமல் செய்தாலும் பெரிய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வைத்திருக்கிறான். சிறிய அமல் தான் செய்வோம். உதாரணமாக லைலத்துல் கத்ர் ஒரு நாள் தான் நம்ம இரவு முழித்து நம்ம வணக்கம் செய்வோம். ஆனால் 1000 லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்கள் இபாதத் செய்த நன்மை அல்லாஹ் தஆலா அந்த ஒரு இரவில் வச்சிருக்கிறான். அதுதான் சிறந்த உம்மத்து. நமக்கு கிடைக்கக்கூடிய சிறந்த ஒரு சிறப்புகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறிய அமல்ல பெரிய நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அது மாதிரி மனிதர்களுக்கு 360 மூட்டுக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். இந்த கைகளில், முட்டில், கையில், காலில், அந்த மாதிரி பகுதிகளெல்லாம் என்ன செய்யும், ஒவ்வொரு முட்டுக்கள் 360 முட்டுக்கள் இருக்கிறது. இந்த முட்டுக்களுக்கு நன்றி கடனாக 360 தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் அந்த லுஹா தொழுதுங்கன்னு சொன்னால் அதற்கு நிகராகி விடுகிறது, அந்த தான தர்மம் செய்வதற்கு நிகராகி விடுகிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகின்றார். இது ஒரு சிறப்பு. சின்ன அமலு பெரிய நன்மைகள், சின்ன அமலு பெரிய நன்மைகள். அது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தொழுகை அஸ்ஸலா வாக்கீமுஸ்ஸலா வாத்து சக்கா, நீங்கள் ஜக்காத்து கொடுங்க, தொழுகை நிலைநாட்டுங்க என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அந்த தொழுகை நம்ம சாதாரணமான ஒரு தொழுகை தான், 5 நேர தொழுகை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தொழுகை எவ்வளோ நன்மை வச்சிருக்கிறான், 50 வக்கத்தினுடைய நன்மைகளை அந்த 5 நேர தொழுகையில் அல்லாஹ் தர்றான். ஒரு நேரம் தொழுதா 10 நேரம் தொழுத நன்மைகளை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய அந்த வணக்கத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? தொழுவ சக்தி பெறாவிட்டால் உட்கார்ந்து தொழுகலாம், உட்கார்ந்து தொழுக முடியாவிட்டால் படுத்து தொழுகலாம். படுத்த முடியலன்னு சொன்னால் என்ன செய்யலாம்? நம்ம கண்ணு அசைச்சிட்டே தொழுகலாம், மனசில் தொழுகலாம். அவ்வளோ நன்மை, அவ்வளோ சிறப்புக்குரிய நன்மைகள் அந்த தொழுகையில வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய தொடர்பில், அவருடைய உதவியில், அல்லாஹுடைய நெருக்கத்திலையும் அல்லாஹுடைய பொருத்தத்திலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலக அளவில் நம்ம முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு அல்லாஹுடைய அந்த வெகுமதியான சம்மானமான ஒரு தொழுகையே அல்லாஹுடைய இடத்திலிருந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு சென்று அல்லாஹுடைய இடத்துக்கே சென்று அங்கே அரிசு குருசு அந்த அரிசுடைய அந்த இடத்துல அல்லாஹுடைய இடத்திலிருந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பரிசாக, ஒரு வெகுமதியாக, ஒரு சம்மானமாக கிடைக்கப்பட்ட ஒரு வணக்கம்தான் ஒரு தொழுகை என்று சொல்லக்கூடிய அந்த வணக்கம். அப்படிப்பட்ட பிரமாண்டமான அந்த தொழுகை. அது மாதிரி மறுமையிலே நம்மளோட சமுதாயத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒழுமையான உறுப்புகளை அல்லாஹ் வழங்கினான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எவர் ஒருவர் அழகான முறையிலே உதவு செய்கின்றார்களோ அந்த உதவு செஞ்ச உறுப்புகள் எல்லாம் நாளை மறுமையிலே பிரகாசமாக ஜொலிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த பிரகாசத்தை பார்த்து என்னுடைய சமுதாயத்தை அறிந்து கொள்வோம்.
அறிந்து கொள்வீர்கள். அந்த அளவுக்கு முகங்க, கைகள், கால்கள் எல்லாமே வெண்மையாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். அந்த பிரகாசத்தை பார்த்தே இது உம்மத்தே முகம்மதியாவுடைய உம்மத்து என்று அது கண்டுபிடித்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளுவாங்க. மற்ற சமுதாயமெல்லாம் அதை அறிந்து கொள்ளும். அது மாதிரி நம்ம தொழுகக்கூடிய உறுப்புகள் 7 உறுப்புகள், பூமியில் வைக்கக்கூடிய நெத்தி, மூக்கு, கைகள், அந்த முட்டிகள், இந்த 7 உறுப்புகளை நம்ம தரையில் வைக்கக்கூடிய அந்த இடமெல்லாம் ஒழுமையமான அந்த மறுமையிலே அது பிரகாசமாக அல்லாஹ் ஆக்கி விடுவார். அந்த பிரகாசத்தை வைத்து உம்மத்துக்கு முகமதியாவுடைய உம்மத்து என்று அடையாளம் கண்டு கொள்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மறுமையிலே நமது உம்மத்தர்களுக்கு தான் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். எல்லா நபிமார்களும் சிஃபார் செய்வாங்க. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்தை போவாங்க, ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்தை அவங்களை சொல்லி விடுவாங்க, நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களை சொல்லி விடுவாங்க. இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்படி கடைசியில் எல்லோரும் இறுதியிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல தான் கடைசியாக சஃபாத்துக்காக வேண்டி வருவாங்க. நபி அவங்க தான் எல்லோரையும் சஃபாத்து செய்து கடு மணி அளவு ஈமான் இருந்தாலும் அவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் அனுப்பக்கூடிய ஒரு சிறப்பு நம்ம முஸ்லீம்கள் உலக அளவிலேயே சிறந்தவர்களாக இருப்பதற்கு அது ஒரு மிகுந்த சிறப்புகள் நம்ம மறுமையிலே அறிகிறோம். அது மாதிரி அந்த உலகத்துக்கே தலைவராக, சொர்க்கத்துக்கே தலைவராக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தலைமை தாங்குவாங்க. அது மாதிரி இளைஞர்களுக்கு ஹசன் ஹுசன் அவங்க தலைமை தாங்குவாங்க. பெண்களுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தலைமை தாங்குவாங்க. இவங்க தான் சொர்க்கத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய நமது உம்மத்து முகம்மதியானவர்கள். அப்படிப்பட்ட சிறந்த உம்மத்துகளாக நமது உம்மத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறான். சுஹதாக்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஹதாக்கள் தீனுக்காக வேண்டிய உயிரை அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக நீ உயிரை கொடுத்தவங்க அவங்க தான் சுஹதாக்கள். ஆனால் அந்த சுஹதாக்கள் என்னென்ன எத்தனை பேர் வருவாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சிறப்பான முறையில் நமக்கு நம்ம சமுதாயத்துக்கு கொடுத்த அந்த சுஹதாக்கள் அந்த நெருப்பிலே கரிஞ்சாலும் சுஹதாக்கள் நன்மை கிடைக்கும். அது மாதிரி இடிபாடிலே சிக்கி இறந்தாலும் அவங்களுடைய சுஹதாக்குடைய பட்டியலில் சேருவாங்க. கொரோனாவில் இறந்தவங்க, அது மாதிரி ஆக்சிடென்ட்டில் இறந்தவங்க, அது மாதிரி கட்டடம் இடிந்து இறந்தவங்க, அது மாதிரி சுனாமியில் இறந்தவங்க, அது மாதிரி புயலில் பூகம்பத்தில் இறந்தவங்க, இவங்க எல்லாம் சுஹதாக்குடைய பட்டியலை சேர்ந்து விடுவார். அவ்வளவு சிறப்புகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமது உம்மத்துகளுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம்கள் தான் உலகத்திலேயே உலக அளவிலே சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். இம்மையிலேயும் மறுமையிலேயும் அல்லாஹ் இன்ன தீன் இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமே தீன் இஸ்லாம் தான்.
இதெல்லாம் அறிவாங்க. இதை அறிந்து கூட்டம் கூட்டமாக ஐரோப்பியா, அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ்லேருந்தெல்லாம் ஒவ்வொரு ஊர் ஊராக இஸ்லாத்தை தழுவி கொண்டு தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், முஸ்லீம் ஆகி கொண்டிருக்கின்றார்கள். இது தத்ரூபமான காட்சியாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதி வரையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்தாங்கன்னு சொன்னால் உலகம் அப்படியே முஸ்லீமாக ஆகும். அப்படி ஒரு சிறந்த சமுதாயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை ஆக்கிய இந்த சமுதாயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கப்பட்ட அந்த ரஹமத்துகளையும் பரக்கத்தையும் நாமெல்லாம் அறிந்து உணர்ந்து இம்மையிலையும் மெருமையிலும் அல்லாஹ் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, தொழுவக்கூடியவர்களாக, திக்ர் செய்யக்கூடியவர்களாக நாமெல்லாம் நிச்சயமாக அதை உணர்ந்து செயல்பட்டு இம்மையும் மறுமையிலும் வெற்றி வர வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு மாதம்தான் ரஜப் மாதம் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி பிறக்க இருக்கிறது. இன்றைக்கில நாளைக்கு பெற தெரியக்கூடியதாக இருக்கிறது. அந்த முதலாவது பிறையிலே பிறை அன்னைக்கு யாரெல்லாம் அல்லா இடத்துல நெருங்கின்றார்களோ துவா செய்யணும், நிச்சயமாக துவா கபூலாகக்கூடிய நாளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நாளிலே அதிகமான பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கற்றுத்தந்த துவாவை பிரார்த்தனை ஓதி அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப் மாசத்தை ஷாபான் மாசத்தை எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையச் செய்வாயாக என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா ஓதிய கற்றுத்தந்த அந்த சிறப்பான அந்த ரஜப் மாதம் நம்மளை நோக்கி வருகிறது. அகலம் வ சஹலா, மர்ஹபா மர்ஹபா. உலக முஸ்லீம்கள் எல்லோரும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிரியமான பர்க்கத்தை எதிர்பார்த்து அனைத்து மக்களுக்கும் அந்த பர்க்கத்தை தந்து அமல் செய்து ஈமானை உறுதிப்படுத்தி ஐவேளை தொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருக்கத்தையும் ஷஃபாத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவுடைய வெகுமதிகளையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மளை அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக. எல்லோரும் வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோருடைய அனைத்து தேவைகளையும் வியாபாரங்களையும் வீடுகளையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவானாக. புனிதமான அந்த ரஜபு ஷாபானை எல்லாம் பரக்கச் செய்து ரமலானை எல்லா ரமலான் நோன்பு வைத்து குர்ஆன் ஓதி தராவை தொழுது சிறப்பான முறையிலே மாதங்களை அடையக்கூடிய சௌபாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.